அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் ஆறாம் நாள் வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதி. சித்திரை மாதத்தின் வெள்ளிக்கிழமையில் வரும் இந்த ஏகாதசி காமதா ஏகாதசி என்று அழைக்கப்படுது. இந்த ஏகாதசி நாள்ல வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரம் பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் நேரமாக இருக்கிறது. இன்று இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள இந்த தானியங்களை கிண்ணங்கள்ல எடுத்து உங்க வீட்டு பூஜை அறையில நெய் தீபம் ஏத்தி மனதார பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் குபேரரையும் வழிபட்டா உங்க வாழ்க்கையில நீங்க தொட்ட காரியத்தில் எல்லாமே வெற்றி மேல வெற்றி கிடைக்கும். நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி ஆரம்பித்திருக்கிறோம். இந்த மனவள பயிற்சியில் நீங்கள் இணைந்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். மூன்று சிறிய கிண்ணங்கள் எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் எக்காரணம் கொண்டும் உபயோகிக்க கூடாது. எவ்வளவு அழகாக இருந்தாலும் பிளாஸ்டிக் யூஸ் பண்ண வேண்டாம். மற்றபடி எச்சில் படாத மூன்று சிறிய கிண்ணங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு கிண்ணத்துல ஏலக்காய், ஒரு கிண்ணத்துல கல்கண்டு, ஒரு கிண்ணத்துல கிராம்பு. இந்த மூன்று பொருளையும் சுக்கிரஹோரை நேரத்துல பூஜை அறையில வைத்து மனதார உங்கள் தேவை என்னவோ அதை சொல்லி வழிபாடு செய்யுங்க. முடிந்தால் குபேர காயத்ரி, மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி வழிபாட்டை தொடங்குங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண ரீதியான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. பூஜையில வைத்த இந்த மூணு கிண்ணங்களில் உள்ள பொருட்களை மறுநாள் எடுத்து நீங்க சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.